இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோவின் கணவருக்கு வழங்கப்பட்ட டிஆர்டி திட்டம் குறித்து இன்னும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். யோவின் கணவர் தலைமைச் செயல் அதிகாரியாக இருக்கும் நிறுவனத்திற்கு இத்திட்டத்தை வழங்குவதில் சிலாங்கூர் அரசாங்கம் பயன்படுத்திய செயல்முறையை கண்காணித்து வருவதாக அவர் கூறினார். இதுவரை ஊழல் நிகழ்ந்ததற்கான எந்த ஒரு முகாந்திரமும் காணப்படவில்லை என்று அவர் தெரிவித்தார். இருப்பினும் குத்தகை நடைமுறையில் சிக்கல்கள் இருந்தால் தாங்கள் அதை கவனிப்போம் என்று அவர் கூறினார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவை சமாளிக்க விரிவான நடவடிக்கைகள் இல்லாமல் டீசல் விலையை உயர்த்தி இருப்பது அரசாங்கத்தின் மோசமான முடிவு என்று முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிதீன் யாசின் தெரிவித்துள்ளார். இதுதான் ஆரம்பம் என்று கூறிய அவர், விரைவில் ரோன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மானியங்களை அரசாங்கம் நீக்கினால் மக்கள் மேலும் சுமையை எதிர்நோக்குவார்கள் என்று அவர் தெரிவித்தார். பக்காத்தான் ஹராப்பான் பரிசான் நேஷனல் நிர்வாகத்தின் இந்நடவடிக்கை அவர்கள் மக்களின் புகார்களுக்கு செவி சாய்க்கவில்லை என்பதற்கு சான்றாகும் என்று அவர் கூறினார். டீசல் விலையில் ஒரு வெள்ளி இருபது காசு அல்லது ஐம்பத்தி ஆறு விழுக்காடு அதிகரிப்பு என்பது மிக அதிகமாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்கள் ஏற்கனவே பணவீக்கம் மற்றும் உயர் வாழ்க்கை செலவுகளால் எவ்வாறு சுமையாக உள்ளனர் என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். திடீர் அதிகரிப்பு பொருளாதார அதிர்ச்சியை ஏற்படுத்தும் என்றும் பிற பொருளாதார மற்றும் சமூக துறைகளில் பல மடங்கு விளைவை ஏற்படுத்தும் என்றும் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவருமான அவர் கூறினார். சுதந்திர பாலஸ்தீனத்தை வலியுறுத்தும் மலேசியர்களின் பேச்சு சுதந்திர உரிமையை அமெரிக்கா மதிப்பதாக மலேசியாவுக்கான அமெரிக்க தூதர் எட்கார் டி கஹான் தெரிவித்தார். அமெரிக்க தூதரகம் இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது அமெரிக்க சுதந்திர தின கொண்டாட்டத்தை நடத்தி கொண்டிருந்த போது பாலஸ்தீன விவகாரம் தொடர்பாக நேற்று மேண்டரின் ஓரியண்டல் ஓட்டலுக்கு வெளியே மௌன ஆர்ப்பாட்டத்தில் திரண்டிருந்த சுமார் நூறு எதிர்ப்பாளர்கள் கூட்டம் குறித்து கஹன் இவ்வாறு கருத்துரைத்தார். கடந்த காலங்களில் சுதந்திரமாக பேசுவதற்கும் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கும் மலேசியர்களின் உரிமை மீது உரசல் இருந்தது. அமெரிக்காவிற்கு எதிராக அது இயக்கப்பட்டாலும் நாங்கள் உரிமையை மதிக்கிறோம் என்று அவர் செய்தியாளர்கள் மத்தியில் இதனை தெரிவித்தார். தேசிய இருதய பயிற்சிக் கழகமான ஐஜேஎன்னில் சிகிச்சை பெற்று வரும் பகாங் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ வான் ரோஸ்டி வான் இஸ்மாயிலை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று சந்தித்தார். வான் ரோஸ்டியின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அன்வார் தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவரது உடல்நிலை மேம்பட்டு வருகிறது என்றும் இப்போது ஐஜேஎன் மருத்துவ நிபுணர்களின் மேற்பார்வையில் அவர் இருக்கிறார் என்றும் அன்வார் பதிவிட்டுள்ளார்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஜலான் குவந்தான் சிகாமாட் ரோம்பின் பஹாங்கில் பேருந்து விபத்தில் உயிரிழந்த நான்கு பேரின் குடும்பங்களுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாற்பதாயிரம் வெள்ளி நிதி உதவி வழங்கினார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா பத்தாயிரம் வெள்ளியை நன்கொடையாக பிரதமரின் மூத்த அரசியல் செயலாளர் டத்தோஸ்ரீ ஷம்சுல் இஸ்கண்டார் முகமது அகீன் நேரடியாக சென்று வழங்கினார். தமது அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு அனுதாபங்களை தெரிவிப்பதோடு மிகவும் கடினமான சோதனைக்கு உள்ளான குடும்பங்கள் மீது பிரதமரின் மற்றும் அரசாங்கத்தின் அக்கறையின் அடையாளமாக இந்த பங்களிப்பு இருப்பதாக ஷம்சுல் இஸ்கண்டார் கூறினார். விபத்துக்குள்ளானவர்களுக்கு உதவுவதில் அயராது உழைத்த அனைத்து மீட்புக் குழுக்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தமது நன்றியை தெரிவித்துள்ளார். ஜோர்டானில் உள்ள காசா உதவிக்குழுவுக்கு ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர் நன்கொடையை வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் வழங்கினார். ஜோர்டான் நாட்டுக்கான அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள அவர் ஜேஎச்சிஓ எனப்படும் ஜோர்டான் ஹாசிமைட் சேரிட்டி ஆர்கனைசேஷன் அமைப்பிற்கு வருகை தந்து இதனை வழங்கினார். ஜேஎச்சிஓ பொதுச் செயலாளர் டாக்டர் ஹுசைன் முகமது அல் சஃப்லியை தனது முதல் நாளில் அவர் சந்தித்தார். ஜோர்டானிய அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட ஒரு அமைப்பாக பல்வேறு சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் நன்கொடை நாடுகளிடமிருந்து பெறப்பட்ட மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் ஜேஎச்சிஓ முக்கிய பங்கு வகிக்கிறது. இது சம்பந்தமாக காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு இப்போதும் எதிர்காலத்திலும் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான முயற்சிகளில் ஜேஎச்சிஓ உடன் ஒத்துழைக்க மலேசியா உறுதி பூண்டுள்ளதாக முகமது ஹசான் தெரிவித்தார்.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.